வாகன ஓட்டிகளே உஷார்! அனைத்து டாக்குமெண்டுகள் இருந்தாலும் இந்த டாக்குமெண்ட் இல்லையென்றால் இனி அபதாரம் நிச்சயம். புதிதாக வந்துள்ள ரூல். இன்றைக்குள்ள சூழலில் தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் இருப்பது இயல்பாகிவிட்டது. வாகனங்களை வைத்திருந்தால் மட்டும் போதாது, அதற்குரிய ஆவணங்கள் சரியான முறையில் இருக்க வேண்டும் என்பது சாலை விதிகள் நமக்கு கூறும் செய்தி. தற்பொழுது வந்திருக்கும் புதிய ரூலுக்கு எங்கிட்ட ஆர்சி புக் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் கூட இருக்குது என்று சொன்னால் மட்டும் பத்தாது, புதிய ஆவணத்தையும் கேட்கின்றது போக்குவரத்து காவல்துறை. அது என்ன புதிய ஆவணம் என்று கேட்கின்றீர்களா? வாகன ஓட்டிகள் வைத்திருக்க வேண்டிய நான்கு ஆவணங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக டிரைவிங் லைசன்ஸ். டிரைவர் லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டினால் அவருக்கு அபதாரம் நிச்சயம் உண்டு. டிரைவிங் லைசன்ஸ் தான் வண்டி ஓட்டுவதற்கான தகுதியான ஆள் என்பதை உணர்த்தும் ஒரு ஆவணம். டிரைவிங் லைசன்ஸ் வைத்தில்லாமல் வண்டி ஓட்டினால் நிச்சயம் அபராதம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இரண்டாவதாக ஆர்சி புக். ஆர்சி புக் தான் வண்டியோடைய விவரங்களை கூறக்கூடிய ஆவணமாகும். ஒவ்வொரு ஆர்சி புக்குக்கும் ஒவ்வொரு நம்பர் உண்டு. அதுதான் உங்களுடைய வாகனத்தின் நம்பராகும். இந்த சர்டிஃபிகேட்டை வைத்திருந்தால் ஆயிரக்கணக்கான அபதாரத்தை தண்டமாக செலுத்த வேண்டிய நிலை இருக்காது. மூன்றாவதாக இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் மனிதர்களுக்கு எப்படி ஆயுள் காப்பீடோ அதுபோலதான் வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் மிக முக்கியமான ஒன்று. இன்சூரன்ஸ் பாலிசி இல்லாமல் உங்கள் வாகனத்தை இயக்கக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் இன்சூரன்ஸ் புதுப்பிக்கப்பட வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நான்காவதாக ஒரு ஆவணம் புதிய ரூலில் சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது மாசு கட்டுப்பாடு சான்றிதழ். Driving licence, R C book, insurance policy போல வாகனங்களுக்கு மாசு கட்டுப்பாடு சான்றிதழும் இருக்க வேண்டும். இந்த மாசு கட்டுப்பாடு சான்றிதழ் இல்லாவிட்டால் டிராஃபிக் போலீசார் அபதாரம் விதிப்பார்கள். தமிழ்நாட்டில் இப்போது இந்த சான்று இல்லாதவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த அபதார தொகை மாநிலங்களுக்கு மாநிலம் வேறுபடுகிறது. மாசு கட்டுப்பாடு சான்றிதழ் இல்லாவிட்டால் முதல் முறையாக ஆயிரமும் இரண்டாவது முறையாக இரண்டாயிரமும் அபராதம் விதிக்கப்படுகிறது. எனவே இந்த நான்கு சான்றிதழ்களையும் வாகன ஓட்டிகள் கட்டாயம் வைத்திருக்க வேண்டியது அவசியம். இல்லாவிட்டால் வீணாக தண்டம் கட்ட வேண்டிய நிலை ஏற்படும். போக்குவரத்து விதி மீறலை தடுப்பதற்காக டிராஃபிக் போலீசார் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். வாகனங்களுக்கு தேவையான ஆவணங்களை வாகன ஓட்டிகள் வைத்திருக்கிறார்களா என்பதை உறுதி செய்ய போலீசார் அடிக்கடி வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.